வணக்கம் மக்களே, நான் சொல்கிறது தப்பாக சரியான்னு தெரியல. ஆனால் எத்தனையோ பேர் வரானுங்க போகிறானுங்க. ஆனால் வீரப்பன் எனக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லி எல்லாம் பெருசாக கொண்டாடுறானுங்க. ஆனால் ஒரு சமாதி எடுத்த கட்ட வக்கு இல்லை. ஆனால் எல்லோரும் வரானுங்க. நீங்களே பாருங்கள், இப்போ ரெண்டு கட்சிக்காரங்க வந்துட்டு போகிறாங்க. இதுக்கு முன்னாடி எத்தனை பேர் வந்தாங்க? அந்த 21 வருஷமாக ஒரு சமாதி கட்ட முடிஞ்சுதா? கேட்டால் கவர்மெண்ட்டு போட தடை போட்டிருக்குது கட்ட அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் கேட்குறவன் கேனைனா இருந்தால் என்ன வேணாலும் சொல்லுவாங்க. ஆனால் அவர் எவ்வளோ பேருக்கு நல்லது பண்ணிட்டு போயிட்டாப்புல. ஆனால் எல்லாம் சொல்கிறது என்ன, இல்லை வீரப்பன் கெட்டவன் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. அவர் முடிஞ்ச அளவுக்கு தன்னை காப்பாற்றிக்கிறதுக்கும் தன்னுடைய சேர்ந்தவங்களுக்கும் எதுவும் ஆகக்கூடாதுங்கிறதுக்காக எல்லாம் செய்கிறது அது இயல்பான ஒரு விஷயந்தான். ஆனால் இத்தனையும் செஞ்சு அந்த மலைவாழ் மக்களுக்கும் சரி எல்லாருக்கும் சரி அவரால் முடிஞ்சதை கொடுத்துட்டு தான் போயிருக்கிறார். ஒழிஞ்சு எடுத்துகிட்டு போகலை. உண்மைனா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க மக்களே.